அஸ்மத்குருப்யோ நமஹ. அஸ்மத்பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத்சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாட்சாக்ஷமாं கருணயா கமலாபிமான்யா கோதாமனன்யசரணச்சரணம் பிரபத்யே. ராமானுஜதயா பாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாமஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நீலாதுங்கஸ்தனகிரிதிடி சுக்தமுக்தோத்யகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசரசிரசித்தமத்யாபயந்தி சோஜிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யவலாகிருத்யமுங்க்தே கோதா தஸ்தேன மீதமிதம் பூயே வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லி சுடிக் கொடுத்த சுடர்கொடியே சொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. அஸ்மத் குருப்யோ நமஹ. ஸ்ரீமத்யே கோதாயே நமஹ. இன்னைக்கு விசேஷமாக கீசு கீசன் எங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நெருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசை விடுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பின்பில்லாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவம் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். இன்னைக்கு இருக்கக்கூடியதான இந்த கலியுகத்திலையும் பக்தின்றது தான் நமக்கெல்லாம் எல்லா விதமான ஒரு கஷ்டத்துலேருந்தும் விளக்கக்கூடியதான ஒரு மருந்தாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அந்த பக்தி பண்ணி அவாவா அவாவாளுக்குள்ளதான தாபங்கள், அதாவது கஷ்டங்கள் எல்லாம் மறந்து சந்தோஷமாக வாழணும்னு சுவாமி திருவடிவாரத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கீசு கீசன்னெங்கும் ஆனைச்சாத்தன் இந்த திருப்பாவையில் ஆண்டாள் என்ன சாதிக்கிறார்னா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமான விசேஷமான நாயகிகளை எழுப்பிண்டு வரா. இன்னைக்கு ஒரு விசேஷமான ஒரு நாயகியை ஆண்டாள் எழுப்புறா. அவ எழுந்துக்காமல் படுத்துன்னு இருக்கா. அவளை எழுப்பக்கூடியதான ஒரு அழகானதை பார்க்கணும். கீசு கீசன் எங்கும் ஆனைச்சாத்தன், ஆனைச்சாத்தன்னு ஒரு பறவை. அந்த பறவை கூட்டங்கள்லாம் எழுந்து அதுங்களுக்கு உள்ளதான ஒரு பாஷையில் பேச ஆரம்பிச்சிருக்கு. வேத ஒளியும் விழா ஒளியும் பிள்ளை குழா விளையாட்டொளியும்னு தென்திருப்பேரென்றுதான விதேசத்தில் ஆழ்வார் விசேஷமாக அனுபவிக்கிறார். அந்த தென்திருப்பேரை எம்பெருமான அனுபவிக்கிற காலத்தில் அந்த பெருமாள் வந்து நேர வீதியை பார்த்துட்டு இருப்பார். அந்த வீதியானது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த தெரு அழகாக இருக்கும். அந்த தெருவில் பசங்கள்லாம் விளையாடின்னு இருக்கான். அந்த விளையாடின்னு இருக்கக்கூடியதான பசங்களை அங்கே இருக்கக்கூடியதான பெ பெருமாள் பார்க்கணும்னு ஆசைப்படுறார். சுவாமி சர்வஜன், எல்லாம் தெரிஞ்சவர். இருந்தாலும் அந்த பசங்களுக்கு ஏற்ற மாதிரி இவர் தன்னுடையதான குணத்தையும் மனசையும் அமைச்சுண்டு கருடன் எதிர இருந்துட்டு மறைக்க வேண்டாம், கருடாய் சற்று புல்லாய் சற்று தள்ளி போன்னு சொல்கிறார். கருடன் அடியேன் தாசன்னு சொல்லிட்டு தள்ளி போயிருப்பார். இவர் என்ன பண்ணுவாராம், எதிரே இருந்த அந்த பசங்க விளையாடுறத நேரில் கட்டாட்சிக்கிறார். ஓஹோ, பசங்கள்லாம் இப்படி பேசிட்டு கீசிட்டு விளையாடின்னு இருக்கு, என்ன பேசின்னு இருக்கு அப்படின்னாக்கா, அந்த சாமவேதத்தில் இருக்கக்கூடியதான உபனிஷத்துக்கள் எல்லாம் சொல்லிகிட்டே விளையாடுறதான். அந்த மாதிரி விசேஷமான வார்த்தைகள் அந்த பறவை எல்லாம் என்ன பண்ணுறதுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அதெல்லாம் பேசின்னு இருக்கு. அந்த மாதிரி பேசிட்டு அதெல்லாம் கீச்சு கீச்சுன்னு பேசக்கூடியதான அந்த ஒலியானது உனக்கு காதில் விழலையா? மேற்படி எழுந்துக்காத காரணத்தினால பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, அந்த சவுண்டானது உனக்கு காதில் கேட்கலையா, அந்த சப்தமானது உனக்கு காதில் விழலையான்னு கேட்குறா. அதுக்கப்புறம் மேற்படி பேய் பெண்ணே பேய் பெண்ணேன்னு இந்த இடத்துல கூப்பிட்றான். இது ஒரு அழகான ஒரு வார்த்தை. இதனாலன்னா இவருடையதான ஒரு விசேஷமான ஒரு பக்தியை பண்ணி எம்பெருமானை தன்வசப்படுத்தக்கூடியதான சாமர்த்தியம் உடையவள். இவ வந்தாக்கா இந்த விரதமானது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இவளை ஆண்டாள் எழுப்புறா. இந்த பொண்ணு எழுந்துக்காத காரணத்தினால நீ இவ்வளோ ஒரு அற்புதமான முறையில், ரொம்ப ஒரு வேகமான முறையில் எம்பெருமான தன்வசப்படுத்துவியே பேய்ப்பெண்ணே, அப்பேற்பட்டதான் நீ இன்னும் எழுந்துக்காமல் இப்படி படுத்துன்னு இருக்கியே, அதனால் பேய்ப்பெண்ணே அப்படின்னா மேற்படி அதுவும் எழுந்துக்கல. அப்புறம் காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நெருங்குழல் ஆட்சியர் அப்படின்னு மேற்படி பாசனம் சொன்னான். திருமாங்கல்யத்தில் தாலின்னு சொல்கிறோம் தமிழில், திருமாங்கல்யம்னு சொல்லுவா அதை. அந்த தாலியில் ஆமைத்தாலி அச்சுத்தாலின்னு ரெண்டு உண்டு. ஆமைத்தாலின்றது ஒரு விதமாக அந்த ரவுண்டாக இருக்கும், அச்சுத்தாலின்றது கொஞ்சம் தட்டையாக இருக்கும். இந்த மாதிரி திருமாங்கல்யம் அவன் அவாவாருடையதான பரம்பரையுடையதான வழக்க பிரகாரம் அவ அவ அணிஞ்சுக்கிறது சுமங்கலிகளுக்கு ஒரு அழகு. அதெல்லாம் கல்யாணத்தன்னைக்கு மங்க மங்களமாக அதெல்லாம் சமர்ப்பிக்கக்கூடியது. இது அதுவும் கூட காசி காசி மாலை, குண்டுமணி, பவழம், முத்து, பவழம்லாம் அதெல்லாம் மேற்படி சமாச்சாரங்கள். பிரதானமானது இந்த ஆமைத்தாலி அச்சுத்தாலின்னு சொல்லக்கூடியதான திருமாங்கல்யம், அது கூட சேர்த்துக்கக்கூடிய மற்ற சமாச்சாரங்கள். இதெல்லாம் விசேஷமாக அவெல்லாம் சாத்தின்னு இருக்காளாம். சாத்தின்ட்டு என்ன பண்ணுறா அப்படின்னா தயிர் கடையிறாளாம். தயிர் கடையக்கும்போது பெரிய பாத்திரம், அதில் நிறைய தயிரை குத்தி மத்துனால போட்டு கடைஞ்சின்னு இருக்கா. எதிர ஒருத்தர் கடையிறா, இவா ஒருத்தர் கடையிறா. விசேஷமாக தயிர் கயிறு கடையும் போது என்ன சொல்கிறான்னா, கிருஷ்ணனுடைய நாமாக்களை சொல்லிகிட்டே கடையிறாளாம். சதா சர்வ காலமும் கிருஷ்ணனையே தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவா, கண்ணனையே தியானம் பண்ணிட்டு இருக்கக்கூடியவா. கண்ணனல்லால் தெய்வம் இல்லைன்னு சொல்கிறதுனால கண்ணனை தவிர அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அந்த கண்ணனையே தியானம் பண்ணிட்டு பண்ணுறதுனால அந்த நிறைய பொங்கி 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 வருமா அங்கே அந்த இடத்துல வெண்ணெயெல்லாம். அப்பேற்பட்டதான ஒரு விசேஷமான ஒரு காரியத்தை அவெல்லாம் பண்ணிட்டு இருக்காளே, அந்த சமயத்தில் வரக்கூடியதான ஒளி, அந்த ஆமைத்தாளியுடையதான ஒளியும் அச்சுத்தாளியுடையதான ஒளியும் அவள் கையில் இருக்கக்கூடியதான வளையல்லாம் குலுங்கிறது, அந்த வளையலுடையதான ஒளியெல்லாம் உனக்கு காதில் கேட்கலையா? இதில் விசேஷமாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஸ்ரீகளுக்கு இந்த திருவாபரணங்கள்லாம் அழகாக கொடுக்கக்கூடியது. இதெல்லாம் கண்டிப்பாக அவாவா அவாவாளுடையதான குடும்பத்துடையதான வழக்கப்பிரகாரம் அணிஞ்சிக்கணுன்றது ஆண்டாள் இந்த இடத்துல எடுத்து காண்பிக்கிறாள். காதில் தோடு போட்டுக்கணும், மூக்குத்தி குத்திக்கணும், நெத்தி சுட்டி இருக்கணும், வளையல் இருக்கணும், திருமாங்கல்யமானது எப்பவும் மஞ்சள் தடவின்ற அழகான முறையில் இருக்கணும். இதெல்லாம் அந்த இடத்துல மங்களமாக ஆண்டாள் எடுத்து காண்பிக்கிறா.
கலகலப்ப கைபேர்த்து மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. சரி, இந்த ஆமைத்தாளி இதோட ஆமைத்தாளியோட ஒலி கேட்கல அப்படின்னாக்கா இந்த தயிரை கடையும் போது அந்த மத்தில் வச் மத்தை வச்சு கடையும் போது அந்த டரு டருன்னு ஒரு சத்தம் கேட்குமே, அந்த கொட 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 கொடன்னு அந்த தயிரானது வெண்ணையாக பெருகி மேலே வருமே, அந்த ஒலி கூட உனக்கு கேட்கலையா அப்படின்னா. மேற்படி அவ கொஞ்சம் சரி இந்த மாதிரி கொஞ்சம் கோபமாக எழுப்பினது போகிறோம், கொஞ்சம் சாதாரணமான முறையில் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிட்டு அவளை எழுப்பலாம் அப்படின்றதான ஒரு மனசோட கொஞ்சம் கௌரவமாக எழுப்ப ஆரம்பித்தா. நாயக பெண்பிள்ளாய், நாயக பெண்பிள்ளாய், இந்த கோஷ்டிகளுக்கு இந்த நீராட்டம்ன்றதான ஒரு விசேஷமான ஒரு காரியத்துக்கு எங்களுடையதான கோஷ்டிக்கு நீ நாயகனாக இருக்கக்கூடியவளே, நீ தானே தலைவி, தலைவியாக இருக்கக்கூடியவளே தூங்கிட்டு இருந்தா மேற்படி நாங்கள்லாம் எப்படி பக்தி பண்ண முடியும், எப்படி பக்தி பண்ணணுன்றதை நீ தானே சொல்லி கொடுக்கணும். அப்பேற்பட்டதான ஒரு சாமர்த்தியம் உடையவள் இல்லையா நீ, நாயக பெண் பிள்ளாய் நீ எழுந்துக்கணும் அப்படின்னா. அவ உடனே எழுந்துட்டான். எழுந்துட்ட உடனே என்ன பண்ணணும், என்ன எதுக்காக நீங்கள்லாம் வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்னு கேட்குறா. இதே போல் நோம்புக்குன்னு சொன்ன உடனே ஆஹா அப்படின்னு சொல்லி எழுந்துட்டா. நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி அப்படின்னா நம்ம நாராயணன் மூர்த்தி, நாராயணன் எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கக்கூடியவன். கண்ணன் இங்குமுடன் இங்குளன் அங்குளன் அல்லன் என்று உழைக்கக்கூடாமே எங்கும் உளன் கண்ணன் அப்படின்னா எங்கேயும் இருக்கக்கூடியவன் யாருன்னா கண்ணன். அவாத்துலேயும் கண்ணன் இருப்பார், அதே சமயத்தில் இவாத்துலேயும் கண்ணன் இருப்பார். அவாத்தில் பால் காய்ச்சின்னு இருப்பா, அந்த பாலை சாப்பிட்றதுக்கு ஒரு கண்ணன் இருப்பாராம். இவாத்தில் தயிர் கடைஞ்சின்னு இருப்பா, இவாத்தில் ஒரு கண்ணன். அவாத்தில் வெண்ணெய் காய்ச்சின்னு இருப்பா, அவாத்தில் ஒரு கண்ணன் எழுந்துருளி இருக்கார். ஒரு ஆற்றுல க்ஷீரான்னம் பண்ணிட்டு இருந்தாலாம், அந்த க்ஷீரான்னம் பால் சோறு, அந்த பால் சோறை சாப்பிட்றதுக்கு கண்ணன் ஒரு ஆற்றுல சாப்பிட்டுட்டு இருந்தாராம். இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விதமான ரூபத்தில் கண்ணன் அவன் பண்ணிட்டு இருந்ததோடான காரியங்கள். மாமாயன் மாதவன் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா இடத்துலையும் விஸ்வசப்தம், விஸ்வாய நமஹா விஷ்ணவே நமஹா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவன் அவன் யார்? ஸ்ரீமன் நாராயணன், நாராயணன். மேற்படி நாராயணன் மூர்த்தி கேசவனை அப்படின்னா இன்னொரு திருநாமத்தை காண்பிச்சா. நான் நாராயணன்னு சொன்னோடனே சாட்சாத் வைகுண்டாதிபதினு நினச்சின்றாதீங்கோ, நம்ம கூட இருந்துட்டு நம்மளை ரட்சிக்கணும்னு சில காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடியதான கண்ணன்.
அப்படின்றத நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கேசவன்றதான திருநாமம் உடையவன் நம்மளுடையதான கண்ணன். மகரிஷிகள்லாம் சொல் பிரார்த்தனை பண்ணக்கூடியதான புராணங்களில் வரக்கூடியதான கேசவ திருநாமமானது அது ஒரு விதமான அர்த்தத்தை கொடுக்கறது. இங்கே இருக்கக்கூடியதான கேசவ திருநாமமானது எப்படின்னா, கேசின்றதான ராட்சசனை வதம் பண்ண கம்சனால் அனுப்பப்பட்டதான ஒரு ராட்சசன் கேசி. அவன் பயங்கரமான ஒரு குதிரை ரூபத்தில் வந்து அந்த இருக்கக்கூடியவா, அந்த கோகுலத்தில் இருக்கிறவா எல்லாரையும் ஆயர்பாடியில் இருக்கிறவாள்லாம் பயமுறுத்திட்டு இருந்தார். அப்பேற்பட்டதான பிரம்மாண்டதான ஒரு சுரூபம் அவனுடையதான கால், கை, தலை, அவனுடையதான கர்ஜனையெல்லாம் பார்த்தா எல்லாரும் பயப்படுற மாதிரி இருந்துதான். அப்பேற்பட்டதான கேசியை ஒரு அடி அடித்து வதம் பண்ணார். அதனால் கேசவன்றதான திருநாமம் தேவலுக்கு ஏற்பட்டது. கேசவனை கேசவனை அப்பேற்பட்டதான நம்ம கண்ணனுடையதான வைபவத்தை நம்ம பாட வேண்டாமா? நம்ம கண்ணனுடையதான பெருமையை நம்ம சொல்ல வேண்டாமா? அப்பேற்பட்டதான கண்ணனுடைய பெருமையை உன்வாயால் சொல்ல வேண்டாமா? நாங்களாம் கேட்க வேண்டாமா? அவனை நீ பாட வேண்டாமா? நீ கேட்டே கிடத்தியோ? அதுக்காக நீ கொஞ்சம் அந்த காரியத்தை நீ தள்ளி போடுறது பிரயோஜனம் இல்லாத காரியம். அதனால் நீ சீக்கிரமாக எழுந்து வரணும். நீ வந்து இந்த நாராயணன் மூர்த்தியாக இருக்கக்கூடியதான கேசவனை பாடணும். கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோரம்பாவாய். மிகுந்த தேஜஸோட நீ இருக்கக்கூடியவள். அதனால் மிகுந்த தேஜஸோட நீ எழுந்தருளி வந்து இந்த நோன்பை மேற்படி சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு இந்த பாசுரத்தினால் ஆண்டாள் பிரார்த்திக்கிறார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.